தங்கம் விலை கடந்த சில நாட்களாகவே ஏற்றம் இறக்கத்துடன் காணப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டாம் தேதி தங்கம் விலை பவனுக்கு ஆயிரத்து நூற்று இருபது ரூபாய் உயர்ந்து ஒரு பவன் ரூடோட் எழுபத்திரண்டு நாற்பத்தெட்டு பூஜ்ஜியம்க்கும் விற்றது. மூன்றாம் தேதி தங்கம் விலை பவனுக்கு நூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து ஒரு பவன் ரூடோட் எழுபத்திரண்டு அறுபத்தி நான்கு பூஜ்ஜியம்க்கும், நான்காம் தேதி தங்கம் விலை பவனுக்கு எண்பது ரூபாய் உயர்ந்து ஒரு பவன் ரூடோட் எழுபத்திரண்டு எழுபத்திரண்டு பூஜ்ஜியம்க்கும், ஐந்தாம் தேதி பவனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் உயர்ந்து ஒரு பவன் ரூடோட் எழுபத்தி மூன்று பூஜ்ஜியம் நாற்பதுக்கும் விற்பனையானது. தொடர்ந்து நான்கு நாட்களில் தங்கம் விலை பவனுக்கு ஆயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய் வரை உயர்ந்தது. இந்நிலையில் ஏழாம் தேதி தங்கம் விலை அதிரடி சரிவை சந்தித்தது. அன்றைய தினம் பவனுக்கு ஆயிரத்து இருநூறு ரூபாய் குறைந்து ஒரு பவன் ரூடோட் எழுபத்தொன்று எண்பத்தி நான்கு பூஜ்ஜியம்க்கு விற்றது. ஒன்பதாம் தேதி தங்கம் விலை மேலும் குறைந்தது. அன்றைய தினம் பவனுக்கு இருநூறு ரூபாய் குறைந்து ஒரு பவன் ரூடோட் எழுபத்தொன்று அறுபத்தி நான்கு பூஜ்ஜியம்க்கும் விற்பனையானது. தொடர்ந்து நேற்றும் தங்கம் விலை சற்று குறைந்தது. நேற்று தங்கம் விலை கிராமுக்கு பத்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் ரூடோட் எட்டு ஒன்பது நாற்பத்தைந்துக்கும், பவனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு பவன் ரூடோட் எழுபத்தொன்று ஐம்பத்தாறு பூஜ்ஜியம்க்கும் விற்கப்பட்டது. தொடர்ந்து.